அதிமுகவின் நம்பர் 2 ஆக இருந்தவர், jayalalithaவின் அரசியல் வாரிசாக கருதப்பட்டவர், வெற்றிவேல், செந்தில் பாலாஜி, தங்க தமிழ்ச்செல்வன் என்று தளபதிகளோடு வலம் வந்தவர், என் வாழ்நாள் முழுவதும் பாஜகவோடு அரசியலில் பயணிக்கவே மாட்டேன் என்று சொன்னவர், இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக theni யில் களம் காண்பது ஏன்? ttv dhinakaran இன் திட்டம் என்ன? எதனால் பாஜகவை எதிர்த்தவர் பாஜகவோடே அணி சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறார்? இந்த வீடியோல பார்க்கலாம். நான் இந்த வீடியோவோட தொடக்கத்துல சொன்ன மாதிரி jayalalithaவின் அரசியல் வாரிசாக பார்க்கப்பட்டவர் ttv dhinakaran. ஒரு காலகட்டத்துல அதிமுகவின் நம்பர் 2 இருந்தார். jayalalitha பொதுச் செயலாளர், இவர் பொருளாளர். jayalalitha கண் காட்டும் திசைக்கெல்லாம் பயணம் பண்ணி கட்சி பணிகளா இருக்கட்டும், ஆட்சியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பதா இருக்கட்டும், ஒரு கட்டத்துல கொடிகட்டி பறந்த தினகரன் அதன் பிறகு காணாமல் போனார். மீண்டும் 2016க்கு பிறகு, jayalalitha மறைவுக்கு பிறகு அதிமுகவில் sasikalaவுக்கு அடுத்த நிலைக்கு வந்தவர். இப்படி இருந்த தினகரன் பாஜகவின் நெருக்கடிகள் காரணமாக அரசியலில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டப்பட்டார். பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத ரொம்ப தீவிரமாக முன்னெடுத்தார். பல முறை அவருடைய செய்தியாளர் சந்திப்புகள்ல அவர் சொன்னது, எத்தனை முறை என்னை தூக்கி ஜெயில போட்டாலும் திரும்பவும் வெளியில வந்து பாஜக எதிர்ப்பு அரசியல் தான் பண்ணுவேன், என் வாழ்நாளில் நான் அரசியலில் இருக்கும் வரை பாஜகவோடு ஒருபோதும் அணி சேர மாட்டேன்னு சொன்ன ttv dhinakaran இன்னைக்கு jayalalitha இருந்த இடத்தில் நரேந்திர modi யை பார்க்கிறேன்னு பேசுறாரு. தேசிய ஜனநாயக கூட்டணிக்காக பிரச்சாரம் பண்றாரு. மூன்றாவது முறையாக நரேந்திர modi யை பிரதமராக்குவேன்னு சொல்றாரு. இத்தனை வழிகளையும் அரசியலில் இத்தனை சிக்கல்களையும் கடந்து இன்னைக்கு ttv dhinakaran எடுத்திருக்கக்கூடிய முடிவுக்கு என்ன காரணம்னு அரசியல் பார்வையாளர்களை கேட்கும் போது ரொம்ப தெளிவா தினகரனுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன, தினகரனுடைய இலக்கு என்ன அப்படிங்கிறத சொல்றாங்க. 2018 அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற பெயரோடு jayalalithaவின் லெகசியை நான் தான் கேரி பண்றேன்னு சொல்லி ஒரு கட்சியை தொடங்கினவர் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பாராளுமன்ற தொகுதிகளிலும் வேட்பாளரை களமிறக்கினார். வெற்றியை சுவைக்க முடியல அப்படின்னாலும் அவர் வாங்கிய வாக்கு சதவீதம் அதிமுகவின் ஒரு பகுதி ttv dhinakaran வசம் இருக்கிறது. ஒருங்கிணைந்த அதிமுகன்னு பேசும்போது ttv dhinakaran ஐ தவிர்த்து விட்டு பேச முடியாதுன்னு எல்லோரையும் பேச வைத்தது அந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல். அதற்கு முன்பாக rk நகர் தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கி அன்னைக்கு ஆளுங்கட்சியா இருந்த அதிமுகவை வீழ்த்தி திமுகவை திசை தெரியாமல் திருப்பிவிட்டு அவருக்கான வெற்றியை உறுதி செய்தார். அன்னைக்கும் அரசியல் அது ஒரு பேசுபொருளா மாறுச்சு. இப்படி வெற்றிகளையும் அதற்கு அடுத்தடுத்த வியூகங்களையும் வகுத்த ttv dhinakaran அரசியல்ல ஒரு கட்டத்துக்கு மேல சர்வை பண்ண முடியாம அவருடைய நிலை இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது. அவருடைய தளபதிகள் ஒவ்வொருத்தரா திமுக பக்கமும் அதிமுக பக்கமும் போக ஆரம்பிச்சாங்க. அரசியல்ல ttv dhinakaranுக்கு இனி எதிர்காலமே இல்லைன்னு ஒரு சிலர் அவருடைய எதிரிகள் விமர்சிக்க தொடங்கிய போதும் பாஜகவோடு அவர் அணி சேர்ந்திருப்பது என்ன ஒரு நோக்கத்துக்காக இருக்கும் அப்படிங்கிற கேள்விதான் மறுபடியும் முன்வைக்கப்படுது. அதிமுகவை கைப்பற்றுவதற்காக தான் அமமுகங்கிற கட்சியை நான் தொடங்கினேன்னு ttv dhinakaran பலமுறை சொல்லியிருக்காரு. ஆனால் அதிமுகவிலிருந்து ttv dhinakaran நீக்கப்பட்ட பிறகு அவருடைய செல்வாக்கு அப்படிங்கிறது ஒரு கட்டத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா குறைய தொடங்கிருச்சு. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி மாறிட்டார். இரட்டை தலைமையாக இருந்த வரைக்கும் அவருக்கும் நெருக்கடியா இருந்தது. ஒரு கட்டத்துல OPS அந்த கட்சியிலிருந்து நீக்கிட்டு அதிமுகவின் ஒற்றை தலைமையா எடப்பாடி பழனிசாமி மாறினது மட்டும் இல்லாம கடந்த சட்டமன்ற தேர்தலில் நான் தான் உண்மையான அதிமுக, அப்படின்னு எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில 66 இடங்கள்ல வெற்றி பெற்றார். அதற்கு ஓபிஎஸ்க்கும் கிரெடிட் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இன்னைக்கு அதிமுக அது எடப்பாடி பழனிசாமி தான். இந்த தேர்தலில் அவர் தன்னுடைய செல்வாக்கை நிரூபித்தால், கணிசமான இடங்களில் வெற்றி பெற்றால், கணிசமான வாக்கு வங்கியை காண்பித்து விட்டால் இனி ஒருபோதும் அதிமுகவை கைப்பற்ற முடியாதுன்னு ttv தினகரனுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் இந்த தேர்தலில் தன்னுடைய சொந்த பகை, தன்னுடைய லட்சியம், கொள்கை இதெல்லாம் கொஞ்சம் ஓரம் தள்ளி வச்சுட்டு இந்த தேர்தலில் ttv தினகரனுக்கு ஒரே ஒரு இலக்கு மட்டும்தான், அதிமுகவை வீழ்த்த வேண்டும். theni தொகுதியில அவரால் ஜெயிக்க முடியுமா ஜெயிக்க முடியாதா அப்படிங்கிறது ரெண்டாவது தான். ஆனா theni தொகுதியில அதிமுகவை பின்னுக்கு தள்ள வேண்டும். இதை நான் பண்ணிட்டாலே அதிமுகவில் மீண்டும் ஒரு சலசலப்பை ஏற்படுத்த முடியும், அதிமுகவை தன் வசம் கொண்டு வர முடியும்னு ttv dhinakaran உறுதியா நம்புறதா சொல்றாங்க. ஏன்னா அதிமுகல எடப்பாடி பழனிசாமி வசம் கட்சி முழுமையாக இன்னைக்கு வந்திருந்தாலும் jayalalitha மறைவுக்கு பிறகு அதிமுக வெற்றியே பெறவில்லை. 8 முறை எடப்பாடி பழனிசாமி தலைமையில தேர்தல்களை சந்தித்து அதிமுக தோல்வியை தழுவி இருக்கிறது அப்படிங்கிற விமர்சனங்கள் வெளியிலிருந்து வந்தாலும் அதிமுகவுக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய தலைவர்கள், தொண்டர்கள் பலரிடமும் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது அதிமுகவை கரை சேர்த்துருவார்னு அவங்க எல்லாம் நம்பிக்கையில இருக்காங்க. ஆனா இந்த தேர்தலில் அதிமுக வெற்றியை சுவைக்க முடியவில்லை என்றால் கட்சிக்குள்ளேயே பல குழப்பங்கள் வரும்னு சொல்றாங்க. அதை சரியாக உணர்ந்துதான் அமமுக பெரிய கட்சி, தென் மாவட்டங்கள்ல பலமா இருக்கு, டெல்டால பலமா இருக்கு, எங்களுக்கு 10 தொகுதி கொடுங்கன்னு ttv dhinakaran அங்க பார்கெயின் பண்ணாம எனக்கு ஒரு தொகுதி போதுங்க, என்னுடைய இலக்கு ரொம்ப கிளியரா இருக்கு, முதல்ல theni, அதுக்கப்புறம் அதிமுக. நான் எப்படி rk நகர் தேர்தலில் ஒரு தொகுதியில ஃபோக்கஸ் பண்ணி என்னுடைய வெற்றியை நிரூபிச்சு காமிச்சனோ அதே மாதிரி இந்த முறையும் theni தொகுதியில கான்சென்ட்ரேட் பண்ணி என்னுடைய செல்வாக்கு என்ன, அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் யார் பக்கம் இருக்காங்க, jayalalitha எம்ஜிஆர் இருவரும் போட்டியிட்ட ஆண்டிப்பட்டி தொகுதியை உள்ளடக்கிய theni மக்களவை தொகுதி, அந்த தொகுதியில நான் ஒரு வெற்றியை பெறுவதன் மூலமாக, அதிமுகவை வீழ்த்துவதன் மூலமாக நிச்சயமாக அதிமுக தொண்டர்களும் அதிமுக மாவட்ட செயலாளர்களும் அதிமுகவின் முன்னணி தலைவர்களும் என் வசம் வருவார்கள் அப்படிங்கிறது தான் ttv தினகரனின் நம்பிக்கைன்னு அவருடைய நெருங்கிய ஆதரவாளர்களும் சொல்றாங்க, அரசியல் பார்வையாளர்களும் அந்த கருத்தை தான் முன்வைக்கிறாங்க. பாஜக பின்னாடி இருக்கு அப்படிங்கிற தைரியத்தோடு தான் எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு நாள் துணிச்சலா இருந்தாரு. sasikala, OPS, dhinakaran ஒவ்வொருத்தரையும் அவர் வெளியேற்றுவதற்கு காரணம் நம்ம பின்னாடி bjp இருக்கு, நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாதுங்கிற தைரியத்துல இருந்தாரு. அவருடைய ஆயுதம் எதுவோ அந்த ஆயுதத்தை என் பக்கம் கொண்டு வந்தாச்சு. என்னுடைய இலக்கு இந்த theni மக்களவை தேர்தல். இந்த தேர்தலை நான் யாருன்னு நிரூபிச்சேனா அதே bjp இப்ப என்னோடு இருக்கிறது. அதிமுகவின் தலைமையை நோக்கி நகர்வதற்கு இதை விட்டா சரியான நேரம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் ttv dhinakaran ஒரே ஒரு தொகுதியை கேட்டாரு. ஆனா பாஜக 2 தொகுதியில கொடுத்ததுனால திருச்சியையும் வாங்கி போட்டிடுறாரு. அதே நேரத்துல ஓபிஎஸ் தான் கையெழுத்து போட்டு ttv தினகரனையும் நீக்கினாரு, சசிகலாவையும் நீக்கினாரு. இது எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து கையெழுத்து போட்டு தான் கட்சியை விட்டு நீக்கினாங்கன்னு டிடிவிக்கும் தெரியும். அதிமுகவிலிருந்து தினகரன் வெளியேற்றப்படுவதற்கு காரணமாக இருந்த ஓபிஎஸ் அரசியல் ரீதியாக தினகரனுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளுக்கும் அச்சுறுத்தலுக்கும் காரணமாக இருந்தது bjp அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுதான் bjp ஓபிஎஸ் இவங்களெல்லாம் தள்ளி வச்சிருவோம், இப்போ நம்முடைய எதிரி எடப்பாடி பழனிசாமி தான், அதிமுகவை கைப்பற்ற வேண்டும் என்றால் இந்த தேர்தலில் செல்வாக்கை நிரூபித்தாக வேண்டும். இந்த முறை விட்டுட்டோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஸ்ட்ரென்த்தை காமிச்சாருன்னா 26லலாம் தொட்டு கூட பார்க்க முடியாது. என்னுடைய இலக்கு 26 தானே தவிர இந்த முறை 10 சீட்ல நிக்கிறதோ 15 சீட்ல நிக்கிறதோ கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் ttv dhinakaran இந்த முடிவு எடுத்திருக்காருன்னு சொல்றாங்க. 26 சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுகவில் தலைமை மாற்றம் வர வேண்டும்னா இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அதிமுகவுக்கு எப்படி இருக்க போகிறது? அதிமுகவினுடைய செல்வாக்கு குறைந்திருக்கிறதா? ஏற்கனவே இரண்டாவது இடத்துல நாங்க தான் இருக்கோம், பிரதான எதிர்கட்சியா நாங்க தான் இருக்கோம்னு bjp ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்கான இடத்தை பிடிப்பதற்காக ரெண்டு பேரும் அதிமுகவும் பாஜகவும் முட்டி மோதிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் வரக்கூடிய முடிவுகள் தான் 2026ல யார் பிரதானமான போட்டியா இருக்க போறது அப்படிங்கறத முடிவு பண்ணும். 2026 தேர்தல் களத்துல விஜயும் உள்ள வர்றதுனால அன்னைக்கு அரசியலே எப்படி இருக்கும்னு யாராலையுமே கணிக்க முடியாத சூழல் இருக்கிறது. பாஜகவின் வளர்ச்சி எப்படி இருக்கிறதுன்னு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பாகத்தான் தெரியும். 2026 சட்டமன்ற தேர்தலில் தினகரன் அப்படிங்கிற ஒரு பெரிய போர்ஸா இருக்கணும்னா இந்த தேர்தலில் தன்னுடைய செல்வாக்கை நிரூபித்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். இரட்டையில குக்கரை வீழ்த்தினாதான் 2026ல தினகரன் ஒரு அரசியல் சக்தியாவே இருப்பார்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. அவருடைய கணக்கு என்ன? அவர் சொல்லி அடிப்பாரா? அதிமுக வாக்குகளை அவர் வாங்க போறாரா அப்படிங்கிறது எல்லாமே மக்கள் தான் தீர்மானிக்கணும். ttv dhinakaran அவருடைய theni ஃபார்முலா உண்மையிலேயே அவருக்கு பலனளிக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.